இதயம் பலமாக இருப்பதற்கு இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு பால்பிட்டேஷன் வருதுன்னு சொல்றீங்க இல்லையா? படபடன்னு வருது மேம், நெஞ்சு பகுதியில் ஒரு வலி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுலேயும் பர்டிகுலராக நிறைய பேர் நீங்கள் சொல்கிற விஷயம் இதயம் பக்கம் எனக்கு வந்து லெஃப்ட் சைட் செஸ்ட் எப்பவுமே ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கு, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துக்கிட்டே இருக்கே, இந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் என்னுடைய உடலையும் பாதிக்குமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இதயம் பலமாக இருப்பதற்கு ஹார்ட் பீட் சில நேரங்களில் யாராவது என் பேரை வந்து சத்தமாக கூப்பிட்டாலே திக்குன்னு வந்து எனக்கு ஹார்ட் பீட்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, அடிக்கடி வந்து வியர்வை வருது, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான உணவு முறைகள் எது எது அப்படின்னோட சேர்த்து ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், என்ன ஆயில் பெஸ்ட்டு டாக்டர், எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து எந்த டைப் ஆஃப் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. இதயம் பலமாக இருப்பதற்கு இப்போ நிறைய பேருக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு பால்பிட்டேஷன் வருதுன்னு சொல்றீங்க இல்லையா? படபடன்னு வருது மேம், நெஞ்சு பகுதியில் ஒரு வலி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுலேயும் பர்டிகுலராக நிறைய பேர் நீங்கள் சொல்கிற விஷயம் இதயம் பக்கம் எனக்கு வந்து லெஃப்ட் சைட் செஸ்ட் எப்பவுமே ஒரு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை இது இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு எனக்கு பயமாவே இருக்கு. இதனால நான் வந்து இசிஜி எக்கோலாம் எடுத்து பார்த்தேன், பட் நார்மல். ஆனால் எனக்கு வந்து ஒரு செஸ்ட்ல ஒரு பெயினோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கே, இந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் என்னுடைய உடலையும் பாதிக்குமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இதயம் பலமாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? பொதுவாக இதயத்துல அந்த artery disease, coronary artery disease அப்படின்னு சொல்றோம். ஸோ ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸ், ஸோ ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸில் ஏதாவது ஒரு அடைப்பு இருக்கிறது. இது பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஸ்டண்ட் வைக்கணும், இல்லை பைபாஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இது எதனால் ஏற்படுதுன்னா, உங்கள் உடலில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்ததுன்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொலஸ்ட்ராலோ இல்லை பிளட் ப்ரெஷரோ உங்கள் உடலில் அதிகமாக இருந்ததுன்னா முதல்ல நம்ம கவனிக்க வேண்டியது ஹார்ட் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கவனிச்சுக்கணுங்க. ஸோ ஹார்ட் ஃபங்க்ஷன் நார்மலாக இருந்துச்சுன்னா நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இதை தாண்டி கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா கல்லீரல், ஸோ லிவர்லேயும் நமக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். சரிங்க, இப்போது ஹார்ட்ல இந்த கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்குது, இதற்கு தீர்வே இல்லையா? சில நேரம் பார்த்தோம்னா கார்டியோ மயோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு ஹார்ட்ல இருக்கக்கூடிய மசில்ஸ் வீக்னஸ் ஆகிறது. பொதுவாக மயோபதி அப்படின்னு சொல்றது உடல்ல இருக்கக்கூடிய நம்ம தசைகள்ல ஏற்படக்கூடிய பாதிப்பு, அது ஹார்ட்டையும் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை கார்டியோமெகாலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதயத்துல இருக்கக்கூடிய தசைகள்ல வந்து ஒரு வீக்கம், ஸோ இதயத்துல வந்து ஒரு வீக்கம் ஏற்படுறது, இல்லை இதயத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிகார்டியம், ஸோ இந்த நம்மளுடைய கவரிங்கில் நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் இதய துடிப்பில் மாற்றம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து அரித்மியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் இதற்கான சிகிச்சை முறைகள் நம்ம உடனடியாகவும் எடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு சிலருக்கு ஹெரிடிட்டியா, ஸோ அதாவது பரம்பரை பரம்பரையாக எனக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு இருக்குது, தாத்தா பாட்டிக்கு இருக்குது, என்னோட பிரதர் சிஸ்டர்ஸ்க்குலாம் இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கீங்க. அப்போது பொதுவாக இந்த இதயத்தை பலப்படுத்துவதற்கு என்னென்ன செய்யலாம்? ஒரு சிலருக்கு இந்த ஹார்ட் பிளாக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ இதிலிருந்தும் சரி, ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த ஓட்டம் குறைபடக்கூடிய பிரச்சனைக்கும் சரி, எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலாம்? பொதுவாகவே நம்ம பாடியில் வந்து வேற ஏதாவது ஒரு ஆர்கன்ஸில் பாதிப்பு இருந்தாலும் நம்ம வந்து கண்டுக்க போகிறது கிடையாது. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து டிலே பண்ணி அதுக்கான சிகிச்சைகள் எடுப்போம். ஆனால் ஹார்ட்னு வச்சுக்கோங்களேன், இம்மிடியேட்டாக நமக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். ஸோ நார்மலாக ஒரு கேஸ்ட்ரபிள்னால ஒரு செஸ்ட் பெயின் வருதுனாலும் நம்ம என்ன நினச்சிப்போம், ஐயோ ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதுவும் லெஃப்ட் சைடு பெயினாக இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் பயம் அதிகமாகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்களை உங்கள் ஹார்ட் மசில்ஸை வந்து எப்படிங்க ஸ்ட்ரென்தன் ஆக்கிக்கலாம்? ஹார்ட் பீட் சில நேரங்களில் யாராவது என் பேரை வந்து சத்தமாக கூப்பிட்டாலே திக்குன்னு வந்து எனக்கு ஹார்ட் பீட்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, அடிக்கடி வந்து வியர்வை வருது, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான உணவு முறைகள் எது எது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ். இந்த வெஜிடபிள்ஸில் எது சிறந்ததுன்னு சொல்கிறேன், அதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இதயத்திற்கும் இதயத்தில் இருக்கக்கூடிய வேல்வ்ஸுக்கும் ஹார்ட் பீட்டுக்கும் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அப்படி என்ன காய்கறி அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சௌச்சோ. இந்த சௌச்சோ சொல்கிறதே நம்ம நிறைய பேர் அதை பார்த்தாலே கடந்து போயிடுவோம், வாங்க மாட்டோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கிட்னிக்கு, சிறுநீரகங்களுக்கு ரொம்ப நல்லது. இதய தசைகளுக்கும் இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்குவதற்கும் சௌச்சௌ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காய்கறிங்க. அதை நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். இல்லை ஜூஸ் போட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியோ மிளகோ சேர்த்து நீங்கள் வாரம் 2-3 நாட்கள் நம்ம குடிச்சிட்டு வரலாம். அந்த மாதிரி செய்யும் போதும் இதய தசைகள் உங்களுக்கு வலிமையாக இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, இதற்கு அடுத்தது வேறு என்ன நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தக்காளி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இதயத்திற்கும் ஹார்ட் பீட்டுக்கும் ரொம்ப சிறந்தது அப்படின்னா தக்காளி ரொம்ப சிறந்ததுங்க. இது உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை வேக வைத்து மிக்சியில் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்து இந்த ஜூஸும் நம்ம குடிக்கலாம். ஸோ பச்சையாக குடிக்க வேணாலும் வேக வைத்து அரைத்து இதில் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து குடிக்கலாம். இது வந்து வாரம் 2 அல்லது 3 முறை நம்ம குடிச்சிட்டு வரும்போதும் இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் செல்ஸ், உடலில் இருக்கக்கூடிய எல்லா செல்களுக்கும் ஆண்களோட உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் உங்களுக்கு இந்த தக்காளி சாறு நமக்கு பயன்படுது. இதை வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது இதயத்தில் இருக்கக்கூடிய பிளாக்கேஜ் குறையிறதுக்கும் இதய தசைகள் வலிமையாக இருப்பதற்கும் சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இதில் இருக்கக்கூடிய அலிசின் ஹார்ட் பீட்டை வந்து நமக்கு ரெகுலேட் பண்ணுது. அடிக்கடி எனக்கு வந்து யாராவது கூப்பிட்டா எனக்கு வந்து படபடப்பு வந்துடுது, ஹார்ட் பீட்டோட சவுண்ட் என் காதுக்கு கேட்குது, இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இதை கூல் டவுன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டு இது நமக்கு பயன்படுதுங்க. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, சின்ன வெங்காயம் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டு லேசாக நம்ம வந்து அதில் ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ இதை ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து நம்ம சாப்பிடணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாலே போதும். கடைசியாக இதில் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் மேலே அப்படியே லேசாக நீங்கள் தூவிட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயம் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போதும் இதயத்திற்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், இன்றைக்கி பெரும்பாலும் எவ்வளோ பேருக்கு total cholesterol, triglycerides, bad cholesterol, LDL cholesterol அதிகமாக இருக்குது. நார்மலாக பார்க்குறதுக்கு வந்து நார்மலாக தான் இருப்பாங்க, வெயிட் நார்மலாக இருக்கும். ஆனால் இந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவல் உங்களில் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குது. இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த சின்ன வெங்காயம் மிளகுத்தூள் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கனாலும் உடலில் இருக்கக்கூடிய அந்த பேட் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு கரைய ஆரம்பிக்குது. சரிங்க, அடுத்ததாக வேறு என்ன நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம் உணவில் அப்படின்னு பார்த்தோம்னா மோர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கடி டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் மோர் குடிச்சுக்கோங்க. அடுத்ததாக இளநீர். இதனோட சேர்த்து ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், என்ன ஆயில் பெஸ்ட்டு டாக்டர், எனக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து எந்த டைப் ஆஃப் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே பெஸ்ட்டு தாங்க. ஆனால் எடுக்கக்கூடிய எண்ணெயோட அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஆயில் கண்டென்ட் சேர்த்தும் நம்ம எடுக்கக்கூடாது. இதில் ஸ்பெஷலாக சித்தா மெடிசன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய மருந்துகள் இருக்குது. நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய மரமஞ்சள் குடிநீர், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அர்ஜுனா மரக்குடிநீர். ஸோ இந்த அர்ஜுனா பட்டை குடிநீர் இது வந்து சிறந்த ஒரு மருந்து. மரமஞ்சள் குடிநீரும் சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். சீந்திலாதி கற்பம். ஸோ சீந்திலாதி கற்பம் சொல்கிறது சீந்தில் மூலிகையோடு சேர்ந்து இன்னும் நிறைய மூலிகைகள் சேர்த்து கொடுக்கறது.
இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சரிங்க, இதை தாண்டி வேறு என்னென்ன மருந்துகள் எடுக்கலாம் அப்படின்னா, தாமரை, வெண் தாமரை சூர்ணம் சித்த மருத்துவத்தில் இருக்குங்க. பொதுவாக இதயம்னாலே நம்ம தாமரை மலரோட தானே ஒப்பிடுவோம். ஸோ வெண் தாமரை சூரணம், ஸோ இதை வந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இதய தசைகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதய நோய்களோ இல்லை இதயம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளோ உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.